பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். இன்றைக்கி நிறைய பேரை பார்க்குறோம். பொதுவாக ஒரு சண்டை நடக்கிற இடத்துல அவனை அடித்து வெளுத்து வாங்கிட்டான் அப்படின்னு mano. அவனை அடித்தது பெரிய விஷயம் இல்லை, நீ எந்த அளவுக்கு அடிச்சியோ அந்த அடி உனக்கு கண்டிப்பாக பிற்பகல் தாமே வரும். பின்னாடி உனக்கு எவனோ ஒருத்தன் உன்னை அடிப்பான், அந்த துன்பத்தை நீ அடைவாய் கண்டிப்பாக. அது மட்டுமல்ல, இன்னாங்கிறது அடிக்கிறது மட்டும் இல்லை, மற்றவன் பணத்தை ஏமாற்றி பிடுங்கிறது, இந்த ஏஜெண்ட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது, அல்லது ஏதோ கந்து வட்டிக்கு கொடுத்தனாச்சும் அவன் சொத்தை எழுதி வாங்குறது. ஒன்றுமே இல்லாதவன்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் கடன் கொடுப்பான், கொடுத்துட்டு எப்படி இருந்தாலும் அவனால் கொடுக்க முடியாது, அந்த இடத்த எழுதி வாங்கிட்டோன்னு நினைக்கிறது. இதுதான் பிற பிறர்க்கு இன்னா இன்னான்ன துன்பம். முற்ப.